ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி நாளைக்கான ப்ரெடிக்ஷன் பார்த்தலாம். வெண்ணிலாவோட கேரக்டர் இந்த சீரியலுக்கு தேவையில்லை. விஜய் காவேரி திரும்பவும் சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. குமரன் நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே யமுனா நிவின் கிட்ட சொல்லும்போது நிவினுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடும். கஷ்டமாக இருந்தாலும் அதே சமயத்தில் கோவமும் வரும் காவேரி மேலே. ஏன்னா காவேரி இப்படி பண்ணிட்டு இருக்கா, ஆரம்பத்துலேயும் சரி இப்பவும் சரி அவள் இன்னும் திருந்தவே இல்லை. மற்றவங்களுக்காக யோசிச்சு யோசிச்சு அவள் வாழ்க்கையும் கெடுத்துக்கிட்டு இப்படி மற்றவங்க வாழ்க்கையும் வந்துட்டு சீரழிச்சிட்டு இருக்கா. இப்போ பாருங்க, இவ்வளோ பெரிய பெரிய விஷயம் பண்ணாலே நானும் சந்தோஷமா இல்லை அவளும் சந்தோஷமா இல்லை அப்படின்ற மாதிரி யமுனாவை பார்த்துட்டு சொல்லும்போது யமுனாவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். யமுனாவும் வந்துட்டு சொல்லுவாங்க, ஏன்னா அக்கா இப்படி பண்ணா, அவளுக்கு எதுவுமே வந்துட்டு மூளையே கிடையாதா, மற்றவங்க நல்லா இருக்கணும் மற்றவங்க வந்துட்டு சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக யோசிச்சு யோசிச்சு அவள் வாழ்க்கையை இப்போ அழிச்சுக்கிட்டால, அவள் எப்படின்னா இதை சரி பண்ண போறான், நான் வேணா வரட்டுமா அப்படிங்கிற மாதிரி கேட்க குமரன் சொல்லுவார், வேண்டாமா நீ இங்கே இரு, நீங்கள் வந்து அங்கே எக்ஸ்ட்ரா பிரச்சனையாயிருப்போது, ஏற்கனவே அங்கே நிறைய பிரச்சனை போயிட்டுருக்கு, யாருமே நிம்மதியாக இல்லை. வெண்ணிலாவும் விஜயும் ரொம்ப க்ளோஸாக இருந்துட்டு இருக்காங்க. அங்கே வெண்ணிலா வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு கவனிக்கிறாரு விஜய். வெண்ணிலாவை விஜய் கவனிக்கிறத பார்த்தா எங்களுக்கே கஷ்டமாக இருக்குது. அதெல்லாம் வந்துட்டு கண்ணால் பார்த்துக்கிட்டு காவேரி எப்படி தான் அந்த வீட்டுக்குள்ளே இருந்துட்டு இருக்கான்னு தெரியல. காவேரியை பார்த்தாலே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இந்த பிரச்சனை எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி குமரன் சொல்லிட்டு இருக்க நிவின் ரொம்பவே வருத்தப்படுவார். காவேரி என்னதான் சொன்னாலும் பாவம்னா அவள் மற்றவங்களுக்காக யோசிச்சு யோசிச்சு தான் வந்துட்டு அவள் வாழ்க்கையை கெடுத்துக்கிறாவோ, அவளை என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ பாருங்க, இவ்வளோ கஷ்டம் அவளுக்கெல்லாம் தேவையா? இந்த விஜய் வந்துட்டு இவ்வளோ செல்ஃபிஷாக இருப்பாருன்னு நினைக்கவே இல்லை. எப்பவுமே அவருக்கு வந்துட்டு அவரோட வாழ்க்கை மேலேயும் அவரோட எமோஷன் மேலேயும் தான் அக்கறை அதிகம். மற்றவங்களை பற்றி அவர் நினைக்கவே மாட்டார். நான் வந்துட்டு சொன்னல விஜய் வந்துட்டு சரியில்லை அப்படிங்கும்போது நீங்கள்லாம் அவர் ரொம்ப நல்லவர் அப்படி இப்படின்னு சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே குமரன் வந்துட்டு திரும்பவும் சப்போர்ட் பண்ணி பேசுவார். டே டே அப்படியெல்லாம் இல்லைடா, நீ விஜய் ரொம்ப தப்பாலாம் நினச்சிக்காத, அவர் ரொம்ப நல்ல கேரக்டர்டா. வெண்ணிலா வந்துட்டு உயிருக்கு உயிராக காதலிச்சிருக்காரு. வெண்ணிலாவை நினச்சிட்டு தான் கிட்டத்தட்ட நாலு வருஷமா வந்துட்டு அதே இதுலயே வந்துட்டு மூழ்கி இருந்திருக்காரு. அந்த பொண்ணு நாலு வருஷமா தேடிட்டும் இருந்திருக்காரு. இதெல்லாம் பண்ணது யாருன்னு தெரியுமா? வெண்ணிலாவை கண்டுபிடிச்சி விஜய் கூட சேர்த்தி வச்சது யாருன்னு கேட்டா நீ இன்னும் ஷாக் ஆயிருவ அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன ஆச்சுன்னா யாருன்னு கண்டுபிடிச்சது, இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் யாரு காரணம்னு கேட்க, உன் மாமா தாண்டா காரணம். இந்த பசுபதியும் ராகினியும் அந்த அஜயும் சேர்ந்து தான் காவேரி வாழ்க்கைக்கு இப்படி ஒரு ஆப்பு வச்சிருக்காங்க. கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம இவங்க தான் இந்த வேலையை பார்த்துருக்காங்க. அதுவும் போக வெண்ணிலான்ற பொண்ணை வந்துட்டு விஜய் வீட்லேயே தான் தங்க வச்சிருந்திருக்காங்க. அந்த விஜய் வீட்டிலேருந்து அங்கேருந்து துரத்தி விட்டது விஜயோட சித்தப்பா அன்பு தாண்டா. அந்த அன்பு மூலியமா தான் வந்துட்டு உன் மாமா பசுபதி வந்துட்டு அந்த வீட்டுக்குள்ள உள்ள பூந்து எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்த ஆளுக்கு ஏன்னா இந்த வேலை, இன்னும் வந்துட்டு காவேரியும் காவேரி குடும்பத்தையும் துரத்தி துரத்தி இந்த ஆள் பழி வாங்கிட்டு இருக்கான். இந்த ஆளுக்கு என்னதான் பிரச்சனை, இந்த ஆள் மட்டும் என் கையில கிடைச்சான் செத்தான், அவனால வந்துட்டு நிறைய பேர்த்தோட வாழ்க்கை வந்துட்டு அழிஞ்சிருச்சு, என் வாழ்க்கையும் அழிச்சு மற்றவங்களோட வாழ்க்கையும் இப்படி அழிச்சிட்டு இருக்கானே, அவன் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறானா, அவன் மட்டும் வரட்டும் நான் என்ன பண்றேன்னு பாருங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப கோவமா பேச குமரன் சொல்லுவாரு, வேண்டாம் நிவின், இப்போதைக்கு நீ அமைதியாரு, நீ எதையும் பிரச்சனை பண்ணிடாத, காவேரி பிரச்சனை வந்துட்டு ஃபர்ஸ்ட் சால்வ் ஆகணும். விஜய் வந்துட்டு என்ன முடிவெடுக்க போறாருன்னு தெரியல, அவர் இப்படி வெண்ணிலாவையே சுற்றி சுற்றி வரதை பார்த்தாவே ரொம்ப கஷ்டமாக இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு, சரிடா நான் கிளம்புறேன், இங்கே இருந்தேன்னா வந்துட்டு கங்கா வந்துட்டு என்னை கூப்பிடுவா தேடுவா, அதுவும் போக நான் இங்கே வந்து இதெல்லாம் சொன்ன விஷயம் அவளுக்கு தெரிய வேண்டாம், காவேரிக்கு தெரிஞ்சுன்னா காவேரி இன்னும் ஃபீல் பண்ணுவாடா, நான் கிளம்புறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு குமரனும் கிளம்பிடுவாரு. அதுக்கப்புறம் நிவின் அதை யோசிச்சு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருப்பாரு. காவேரி பாவம், எப்பவுமே சரி, கல்யாணத்துக்கு முன்னாடி சரி, கல்யாணத்துக்கு அப்புறமும் சரி, இப்படி யோசிச்சு யோசிச்சு மற்றவங்களை பற்றி நினச்சி நினச்சி தான் வந்துட்டு அவள் வாழ்க்கையை வந்துட்டு அழிச்சுக்கிட்டா. இப்போ இது இப்போ வரைக்கும் வந்துட்டு குடும்பத்தில் இருக்கவங்களுக்காக யோசிச்சு நிறையா பண்ணியிருக்கா. இப்போ அடுத்த லெவலுக்கு போய் மற்றவங்களுக்காக யோசிச்சு அவள் வாழ்க்கையே விட்டுட்டாளே, இதை எப்படி அவள் சரி பண்ண போறா, அட்லீஸ்ட் அவளாவது சந்தோஷமா இருக்கட்டும்னு நினச்சி தானே என் வாழ்க்கை கூட நான் வந்துட்டு விட்டு கொடுத்தேன். அவளை வந்துட்டு இன்னத்த நாள் வரைக்கும் நான் திட்டினது கிடையாது. அவள் மேலே எனக்கு கோபம் தான் இருந்துச்சே தவிர பட் அவள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நான் நினச்சதே கிடையாது. இப்படி ஒரு வாழ்க்கை வந்துட்டு அவளுக்கு கேள்விக்குறியாகும் போது எனக்கே சங்கட்டமாக இருக்கு அவளை நினச்சா. நம்ம கால் பண்ணி பேசுவோமா காவேரிக்கு அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பாரு. அவளுக்கு கால் பண்ணி பேசுறது இருக்கட்டும், நம்ம இம்மீடியட்டாக இப்போ விஜய் கிட்ட பேசியே ஆகணும், விஜய் கிட்ட பேசாமல் இருந்தால் நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு விஜய்க்கு கால் பண்ணி இங்கே பார்க்குக்கு வாங்க அப்படின்ற மாதிரி நிவின் கூப்பிட ரெண்டு பேரும் போய் மீட் பண்ணுவாங்க. மீட் பண்ணதுமே வந்துட்டு ஆல்ரெடி விஜய் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பார். வெண்ணிலாவை நினச்சி நினச்சி அந்த வருத்தத்திலே இருப்பார். நிவினை பார்த்ததும் பெருசாக ரியாக்ட் பண்ணவே மாட்டார். பட் நிவின் இருந்த கோவத்தில் விஜயை பயங்கரமாக வந்துட்டு பேச ஆரம்பிச்சிருவாரு. நீங்கள்லாம் ஒரு மனுஷனா, உங்களை இந்த மாதிரி ஒரு சுயநலவாதியை நான் பார்த்ததே கிடையாது. என் வாழ்க்கையும் அழிச்சு காவேரி வாழ்க்கையும் அழிச்சு இப்போ நீங்கள் மட்டும் நல்லா இருக்கணும்னு பார்க்குறீங்களா? பழைய காதலையே முன்னாள் காதலையே இப்படி கூட்டிகிட்டு வந்து வீட்டுக்குள்ளே வச்சுட்டு காவேரி வாழ்க்கையை இப்படி பண்ணிட்டீங்களே, உங்களுக்கெல்லாம் அசிங்கமா இல்லையா? இதுக்கு தான் பிளான் பண்ணி கான்ட்ராக்டில் காவேரியை கல்யாணம் பண்ணீங்களா? இன்ன வரைக்கும் நான் கான்ட்ராக்ட் விஷயத்தை யார்கிட்டயுமே சொல்லாமல் இருக்கேன். பட் கான்ட்ராக்ட் விஷயத்த சொன்னேன்னா அவ்வளோதான், கான்ட்ராக்ட் முடிஞ்சதில்ல, கான்ட்ராக்ட் முடிஞ்ச கையோட வந்துட்டு காவேரி அனுப்பி விட்டுருந்தேன்னா அட்லீஸ்ட் நானாவது காவேரியை கல்யாணம் பண்ணி நாங்கள் சந்தோஷமாவது இருந்திருப்போம். நீ வந்துட்டு உயிருக்கு உயிரை காதலிச்ச பொண்ணை வந்துட்டு இப்படி சேர்த்தணும்னு நினைக்கிறியே, இப்படி சேர்ந்துருக்கணும்னு நினைக்கிறியே, அந்த பொண்ணு கூட இருக்கணும்னு கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் கூட நீ யோசிக்கிறியே, என் நிலைமையும் காவேரி நிலைமையும் நீ யோசிச்சு பாத்தியா? நான் உன்னை விட அதிகமாக காவேரியை காதலிச்சேன், அவ தான் உலகம், அவ தான் உயிருன்னு வாழ்ந்துட்டு இருந்தேன். என் வாழ்க்கையை வந்துட்டு இப்படி கெடுத்துட்டல, உனக்கு அதுதான் இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்கு. எனக்கு பண்ண பாவத்துக்கெல்லாம் வந்துட்டு உன்னை சும்மாவே நான் விட மாட்டேன். எனக்கு பண்ணது நீ சாதாரண துரோகம் கிடையாது. எனக்கு பிடிக்காத பொண்ணை வந்துட்டு உன் சுயநலத்துக்காக கல்யாணம் பண்ணி வச்சு இப்போ காவேரி கூடயும் நீ சந்தோஷமா வாழாம இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கியே, இதுக்கு என்ன பண்றது? நான் மரியாதையா சொல்றேன், நான் நல்லா இல்லைனாலும் பரவாயில்ல, எனக்கு பிடிக்காத பொண்ணை கல்யாணம் பண்ணலனா பண்ணனாலும் பரவாயில்ல, என் வாழ்க்கை எப்படியோ போயிட்டு போகுது. ஆனா காவேரி வந்துட்டு நல்லா இருக்கணும்னு தான் நான் இன்னத்து நாள் வரைக்கும் நினைச்சிருக்கேன். காவேரிக்கு வந்துட்டு இப்படி ஒரு தண்டனையை கொடுத்து இப்படி வெண்ணிலாவை கூட்டிட்டு வந்து உன் வீட்டில் வச்சிருந்தேன்னா இதுக்கு என்னையா அர்த்தம்? ஊர் உலகத்துல யாராவது இந்த மாதிரி பண்ணுவாங்களா? யாரை பத்தி உனக்கு கவலை இல்லை, யாரோட எமோஷனை பத்தி உனக்கு கவலை இல்லையா? நீ மட்டும் நல்லா வாழ்ந்தா போதுமா? உன்னோட பழைய காதலியோட நினப்பில் நீ இருக்கியே, நீ கல்யாணம் பண்ணி வீட்லயே வந்துட்டு பொண்டாட்டியா ஒருத்தி வச்சிருக்கியே, அவளை நினைச்சியா? அவளை நினைச்சு பாத்தியா கொஞ்சமாவது?
மரியாதையாக சொல்கிறேன், நீ காவேரி கூட தான் சந்தோஷமாக வாழணும். பழைய லவ் எல்லா லைஃப்லையும் இருக்க தான் செய்யும். நீ எனக்கு எவ்வளோ அட்வைஸ் கொடுத்துருப்ப, இப்போ நான் உனக்கு அட்வைஸ் கொடுக்குறேன் கேட்டுக்கோ. எல்லாத்துக்கும் பாஸ்ட் லவ் இருக்க தான் செய்யுது. ஏன் எனக்கு கூட தான் பாஸ்ட் லவ் இருந்திருக்கு, அதுலேருந்து வெளியில் வர முடியாமல் இன்னமும் நான் க கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். அதுக்காக வந்துட்டு நான் காவேரியை கல்யாணம் பண்ணிட முடியுமா? இல்லை காவேரியை கல்யாணம் பண்ணி நான் அவ கூட சந்தோஷமாக தான் இருந்துட முடியுமா? அதே மாதிரி தான் உனக்கும் பாஸ்ட் லவ்ல இருந்திருக்கு. அந்த லவ் எல்லாம் விட்டுட்டு அந்த லவ் எல்லாம் மூட்டை கட்டி வச்சுக்கிட்டு ஓரம் ஓரமாக காவேரி கூட உன் வாழ்க்கையை சந்தோஷமா இருக்க வைக்க பாரு. காவேரி நீ தான் சந்தோஷமா வாழணும், அப்பதான் வந்துட்டு அது நல்லது. இந்த மாதிரி வந்துட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் உன் முன்னாள் காதலியெல்லாம் கூட்டிட்டு வந்து குடும்பம் நடத்திட்டு இருக்கிறதெல்லாம் சரிப்பட்டு வராது. இதுக்கு மேலே வந்துட்டு நீ ஏதாவது பண்றேன்னு தெரிஞ்சது கான்ட்ராக்ட் விஷயத்த எல்லாருக்கிட்டையும் சொல்லி உன்னை என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்ற மாதிரி பேச விஜய் எதுவுமே பேச மாட்டாரு. விஜயோட நினப்பு ஃபுல்லாக வந்துட்டு வெண்ணிலா என்ன பண்ணிட்டு இருப்பா வீட்டில், வெண்ணிலா சாப்பிட்டாலா இல்லையான்னு தெரியலையே, ஃபுட்டு ஆர்டர் பண்ணணும், பட் அவளை சாப்பிடலையே இன்னும், வெண்ணிலா வந்துட்டு எந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது, எந்த டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறதுன்னு சொல்லிட்டு அவரோட தாட் ஃபுல்லாக வந்துட்டு வெண்ணிலா மேலே தான் இருக்கும். நிவின் பேசினது அவர் காதில் சுத்தமாக விழுந்திருக்காது. உடனே வந்துட்டு நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி நிவின் சொல்ல, சரிங்க நிவின் அப்படின்ற மாதிரி கேஷுவலாக சொல்லிட்டு போக நிவின் யோசிப்பாரு, என்ன இவன் இவ்வளோ நேரம் நான் இவ்வளோலாம் பேசியிருக்கேன் சரின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டு இருக்கான், அவனுக்கு காதில் விழுந்துச்சா நான் பேசினதெல்லாம் மண்டையில ஏறிச்சான்னு கூட தெரியலையே, சரியான பைத்தியமா இருப்பான் போல இருக்கு, பைத்தியத்துல தான் அலையிறான் போல இருக்கு அப்படின்ற மாதிரி நிவின் பயங்கர கோவத்துல வந்துட்டு கிளம்பிடுவாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு காவேரிக்கு பேசலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது வேண்டாம் வேண்டாம், இப்போதைக்கு ஆல்ரெடி காவேரி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருப்பான், நம்ம வேற பேசினா எக்ஸ்ட்ரா தான் அவளுக்கு கோவம் வரும், வேண்டாம் அப்படின்ற மாதிரி நிவினும் கிளம்பிடுவாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு வெண்ணிலாவோட கையை பிடிச்சி விஜய் வந்துட்டு நெட்டையெல்லாம் எடுத்து விட்டுட்டு இருக்கிறத பார்த்து காவேரி ரொம்ப வருத்தப்படுவாங்க. அதை நோட் பண்ணிட்டு இருந்த தாத்தா வந்துட்டு விஜய் கிட்ட போய் பேசுவார். விஜய், நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன்ப்பா, நீ வெண்ணிலாவோட ஞாபகத்தில் இருக்க, நீ வெண்ணிலா வந்த அதிர்ச்சியில் வெண்ணிலாக்கு இப்படி ஆயிடுச்சேன்ற நிலைமையிலேருந்து நீ இன்னும் வெளியில் வரலங்கிறது எனக்கு நல்லாவே புரியுது. பட் காவேரின்னு ஒருத்தி இருக்கால நம்ம வீட்டில், அவளை கொஞ்சமாவது யோசிச்சியா, அவள் எப்படி இதெல்லாம் தாங்கிப்பா? நீ வெண்ணிலா கூட இப்படியெல்லாம் இருக்கிறத பார்த்துட்டு அவள் ரொம்ப மனசுடைஞ்சு போயிட்டாப்பா. அவள் நம்ம குடும்பத்துக்காக என்னென்னலாம் பண்ணியிருக்கா, உனக்காக என்னென்னலாம் பண்ணியிருக்கா, அவள் நீ தான் எல்லாமேங்கிற மாதிரி உன்னையே சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கால்லப்பா. அவளோட எமோஷனையும் நீ தயவு செய்து புரிஞ்சுக்கப்பா. இந்த மாதிரிலாம் பண்ணுறது எனக்குமே சரின்னு தோணலை. வெண்ணிலாக்கு நம்ம உதவியாக இருக்கணும் தான், வேண்டான்னு சொல்லலை. அந்த பொண்ணோட வாழ்க்கையும் நம்மளுக்கு முக்கியம்தான். ஆயிரம் தான் இருந்தாலும் நீ நேசிச்ச ஒருத்தி நல்லா இருக்கணும்னு தான் நீ நினைப்ப, அது கரெக்டு தான். இருந்தாலும் காவேரி தான்ப்பா நம்மளுக்கு எல்லாமே. அவளை பற்றி நீ முதல்ல யோசிச்சு பாரு. நீ காவேரிக்கு என்ன பதில் சொல்ல போற? நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன் கேப்பியா விஜய் அப்படின்ற மாதிரி சொல்ல, சொல்லுங்க தாத்தா அப்படின்ற மாதிரி விஜயும் சொல்ல, தயவு செய்து வெண்ணிலா வந்துட்டு நம்ம கெஸ்ட் ஹவுஸில் வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியுமா விஜய்? வெண்ணிலா வந்து இங்கே வச்சிருக்கிறது நான் எனக்கு சரின்னு படலை. வெண்ணிலாவும் காவேரி ஒரே இடத்துல இருக்கிறது, ஒரே வீட்டில் இருக்கிறது பார்க்குறவங்களுக்கும் அசிங்கமாக தெரியும். அது காவேரிக்கும் வருத்தத்தை உண்டாக்கும், காவேரி குடும்பத்தில் இருக்கவங்களுக்கும் ரொம்ப வருத்தத்தை உண்டாக்குது. அது நல்லா இருக்காதப்பா. அதனால தான் சொல்கிறேன், கெஸ்ட் ஹவுஸில் அவளை நம்ம தங்க வச்சுட்டு அவளுக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட் வேணுமோ, என்னென்ன வசதியெல்லாம் வேணுமோ அது எல்லாத்தையும் நம்ம அங்கேயே வச்சு பண்ணி கொடுக்கலான்னு சொல்ல, தாத்தா தயவு செய்து வந்துட்டு இந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் தலையிடாதீங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் வெண்ணிலா வந்துட்டு இந்த வீட்டிலேருந்து நான் அனுப்பவே மாட்டேன். வெண்ணிலாவோட இந்த இந்த மாதிரி நிலைமைக்கு காரணம் நான் தான். அவளை நான் லவ் பண்ண போய் தான் வந்துட்டு அவளை நம்ம வீட்டில் தங்க வைக்க போய் தான் அன்பு வந்துட்டு இந்த மாதிரி பண்ணி அவங்க அப்பா அம்மா இறந்து போகிறதுக்கும் சரி, அவள் இப்படி அனாதையாக நிற்கிறதுக்கும் சரி, மெமரி லாஸ் ஆகிறதுக்கும் சரி சரி நான் தான் காரணமாக இருந்திருக்கேன். அதனால எல்லாத்தையுமே நான் தான் சரி பண்ணணும். அவளை கெஸ்ட் ஹவுஸில் தங்க வச்சுட்டு நான் இங்கே இருந்தேன்னா அது கண்டிப்பாக சரிப்பட்டு வராது. என்னால் மட்டும்தான் அவளை பழைய நிலைமைக்கு கூட்டிகிட்டு வர முடியும். அதனால இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் நீங்கள் சொல்கிற யார் சொல்கிறதையும் நான் கேட்க மாட்டேன் தாத்தா. நீங்கள் சொன்னாலும் சரி, அந்த கடவுளே வந்து சொன்னாலும் சரி, வெண்ணிலாவை இந்த வீட்டிலேருந்து அனுப்பவே மாட்டேன். அவளுக்கு பூரணமாக குணமாகி அவள் நல்லா இருக்கான்னு தெரியும் போது மட்டும்தான் வந்துட்டு நான் அவளை இந்த வீட்டிலேருந்து அனுப்புவேன். அதுவும் போக எனக்கு வெண்ணிலா தான் தாத்தா எல்லாமே. வெண்ணிலா மாதிரி ஒரு நல்ல மனசுள்ள பொண்ணை, ஒரு நல்ல பொண்ணை வந்துட்டு இந்த உலகத்தில் யாருனாலே வந்துட்டு கொண்டு வரவும் முடியாது, பார்க்கவும் முடியாது. உங்களுக்கே தெரியாதா தாத்தா? வெண்ணிலாவை பற்றி நான் சொல்லி தான் தெரியணுமா? அதுக்காக வந்துட்டு காவேரி என் மனசில் இல்லைங்கிறது இல்லை. பட் இப்போ காவேரியா வெண்ணிலாவான்னு பார்த்தா எனக்கு வெண்ணிலாவோட சுச்சுவேஷனை வந்துட்டு சரி பண்ணணும், வெண்ணிலாவை குணப்படுத்தணுங்கிறது மட்டும்தான் என் மைண்டில் இருக்குது. அதுக்கு அடுத்தது தான் தாத்தா எல்லாமே. எனக்கு காவேரியுமே வந்துட்டு அடுத்தது தான். இப்போதைக்கு வெண்ணிலாவை வந்துட்டு நான் சரி பண்ணனா போதும், அதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக காவேரி கூட சந்தோஷமாக இருப்பேன் உங்களுக்காக அப்படின்ற மாதிரி ரொம்ப ஹார்ஷாக பேசிடுவார்.